Hello all, welcome to my video. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக வந்து மட்டன் செட்டிநாடு மசாலா எப்படி பண்ணலாம் தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை கிலோ மக் மட்டன் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு, அப்புறமேட்டு மஞ்சள் தூள், அப்புறம் நல்லா கழுவுன மட்டன். இது பார்த்திங்கன்னா நான் பாப்பா கொடுக்குறதுனால அதில் எந்த ஒரு ஸ்பைசஸும் மசாலா எதுவுமே ஆட் பண்ணாமல் வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வறுக்கணும். என்ன வறுக்கணும்னு பார்த்திங்கன்னா, எண்ணெய் வச்சு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக வந்து சீரகம், கொஞ்சமாக வந்து சோம்பு, கொஞ்சமாக மிளகு. நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் நான் உரித்து வச்சுருக்கேன். எல்லா டிஷ்க்குமே வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணேன். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அந்த மாதிரி எடுத்திருப்பேன். அது போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும், அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை நான் டேஸ்ட்டுக்கு வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பட்டை எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு மூணு கிராம்பு எடுத்துக்கிட்டேன். இதுவுமே வந்து நம்ம மட்டன் சேர்க்குறதுனால தான் நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா செய்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லித்தூள், என்கிட்ட வந்து முழு மல்லி இல்லை, அதனால கொஞ்சமாக வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். அப்புறமேட்டு நம்ம மட்டன் சேர்க்குறோம்ல, அதனால மட்டன் மசாலா ஆச்சிலேருந்து அது கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. அது நல்லா வதங்கட்டும். நல்லா ஆற வச்சு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. மட்டன் சூப்பராக வெந்துருச்சு. ஒரு எட்டு விசில் விட்டேன். பாப்பாவுக்கு இந்த மாதிரி தனியாக வந்து சூப் எடுத்து வச்சுக்கிட்டேன், சாதத்தில் பிசைஞ்சு தரலான்னு. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இது ஒன்றுமே இல்லை, கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மசாலாலாம் ஆல்ரெடி நம்ம வதக்கிட்டோம்ல, ஸோ அதனால் அவ்வளோக்கு வர தேவையில்லை. இந்த மசாலாவை போட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம வேக வச்ச மட்டன் இருக்குல்ல, அதையும் அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா ஒரு கொதி வரணும். கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்மளுக்கு சூப்பரான மட்டன் கிரேவி வந்து ரெடி. எப்போவும் செய்கிறது போல் இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். நாங்கள் வந்து இது வந்து என்ன வச்சு சாப்பிட்டோன்னு பார்த்திங்கன்னா சுட சுட சாதம் வச்சு, அப்புறமேட்டு ரசம் கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். தக்காளி ரசம், கொஞ்சமாக மட்டன் மசாலா, அப்புறமேட்டு கொஞ்சமாக ஆம்லேட்டு, வெங்காயம் ஆம்லேட் போட்டு சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு போயிட்டோங்க. டாட்டா, பாய் பாய்.